வந்து அட்னா கடலை மிட்டாய். Okay, so bringing Adna healthy snacks. இதில் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, completely making with jaggery, okay? அது ப்ளஸ் நம்ம quality of the peanuts, high quality of peanuts. இதை வந்து எங்கள் நியூட்ரிஷன் ஃபேக்ட்ஸில் பார்க்கலாம். Eighteen grams of protein achieve பண்ணியிருக்கோம். ஆஹ் இதனால ப்ரோட்டீன்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது. No no preservatives, no addit additives Okay, so with and just it's available all super markets, Pothys, DMart, எல்லா பக்கமும் it's available. மிக விரைவில் வந்து இப்போ நாங்கள் பிளிங்கிட்லேயும் வரோம். எங்களுக்கு பேராதரவு ஏற்கனவே கொடுத்துருக்கீங்க. எங்களோட இதெல்லாம் சக்ஸஸ்லாம் பார்த்துருப்பீங்க. Thanks a lot for your big support. Blinkit ஆன்லைன்லேயும் நீங்கள் எங்களுக்கு பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணி கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம். Thank you. எங்கள்கிட்ட உள்ள ப்ராடக்ட்ஸ் வந்து ஆஹ், கடலை மிட்டாய். கடலை மிட்டாயில் வந்து பார் இருக்குது, பால்ஸ் இருக்குது. இங்கே தான் எங்கள்கிட்ட உள்ள ப்ராடக்ட்ஸ்லாம். இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ கடலை மிட்டாயில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்மால் பார். யூஸ்வலாக நம்ம பெரிய பார் பார்த்துருப்போம். ஸ்மால் பார் எங்களோட ஒரு இனோவேஷன் ப்ராடக்ட்டு. ஸோ இதில் வந்து ஃபேமிலியாக எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்லாம். பால்ஸு, அடித்த கடலை மிட்டாய். அதுக்கப்புறம் வெள்ளை வெள்ளை எள்ளு. வெள்ளை எள்ளுல வந்து பால்ஸும் இருக்குது, பாரும் இருக்குது. அப்புறமேட்டு கருப்பு எள்ளு. கருப்பு எள்ளில் வந்து பார் அண்ட் பால்ஸ் இருக்குது. ஸோ இப்போ இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் மிக விரைவில் லான்ச் ஆகுது. Thanks lot for your big support. Okay, எங்களை வந்து எங்கள் ப்ராடக்ட்டுக்கு டேரெக்டாக ரீச் பண்ணாலும் வாங்கினாலும் எக்ஸ்போர்ட் ஆர்டர்ஸ்க்கு எங்கள் number nine five one four double one nine five one four. திருப்பி ரிப்பீட் பண்ணுறேன், nine five one four double one nine five one four.